இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். மரணத்திற்கொப்பான இருளான சூழ்நிலைகளில் நடந்தாலும் கடவுள் எங்களோடு இருப்பதால் எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை. ஆண்டவரின் வழிநடத்தலும் பாதுகாப்பும் எங்களை தேற்றும். நாங்கள் எவ்வளவு கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் போதும் ஏற்படும் பயம் எங்களை ஏதாவது ஒரு தவறான செயல்களை செய்ய தூண்டும். இன்று எமக்கு கொடுத்த வார்த்தை, நாங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் சரி செய்யவே முடியாது என்ற பிரச்சனைகளை சிக்கி கொண்டாலும் நாங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை, அனைத்தையும் ஆளும் தேவன் என்றும் எங்களோடு இருக்கிறார். மரண பரியந்தத்திலும் அவர் எங்களை வழிநடத்தி செல்வார். எந்த பொல்லாப்பிற்கும் நாங்கள் பயப்பட தேவையில்லை. இன்றைய காலகட்டங்களில் நாங்கள் பாடுகளூடாக பயணம் செய்வோம். சோதனைகளையும் வேதனைகளையும் சந்திப்போம். வேலை செய்யும் இடங்கள்ல கடினமான சூழ்நிலைகள் ஏற்படும். குடும்பத்துல நினைக்கிறத பார்க்கிலும் முரண்பாடுகளும் பிரச்சனைகளும் அதிகரித்து கொண்டே இருக்கும். இதையெல்லாம் தாங்குற அளவுக்கு மனசும் உடம்பும் பலனில்லாமல் போயிருக்கலாம். விரக்தியோட இந்த வார்த்தையை இன்று கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை ஆண்டவர் தனது கோலால் தேற்றி உங்களை வழி நடத்துவார் என்று கூறுகிறார். எல்லா பிரச்சனைகளையும் அவரிடம் ஒப்படைங்க. இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கின் நடுவில் கிடந்தாலும் பாதாள குழியில விழுந்தாலும் எங்களை உருவாக்கி படைத்து வழி நடத்தும் தேவன் என்றும் எங்களோடு இருப்பார். ஆமேன்.